மத்தேயு 23ஆம் அதிகாரம் 13, 15 வசனங்கள். மாயக்காரராகிய வேதபாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ! மனுஷர் பிரவேசியாதபடி பரலோக ராஜ்யத்தை பூட்டி போடுகிறீர்கள். நீங்கள் அதில் பிரவேசிக்கிறதும் இல்லை, பிரவேசிக்க போகிறவர்களை பிரவேசிக்க விடுகிறதும் இல்லை. 15. மாயக்காரராகிய வேதபாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ! ஒருவனை உங்கள் மார்க்கத்தானாக்கும்படி சமுத்திரத்தையும் பூமியையும் சுற்றித் திரிகிறீர்கள். அவன் உங்கள் மார்க்கத்தான் ஆன போது அவனை உங்களிலும் இரட்டிப்பான நரகத்தின் மகனாக்குகிறீர்கள். இங்க ரெண்டு விஷயங்களை Jesus சொன்னார் பரிசேயர் வேதபாரகரை பத்தி. ஒன்று, மனுஷர் பிரவேசியாதபடி பரலோக ராஜ்யத்தை பூட்டி போடுகிறீர்கள். நீங்களும் பிரவேசிக்கிறதில்ல, மற்றவங்களையும் பிரவேசிக்க விடுகிறதில்ல. ஒருத்தனை யூத மதத்தில் சேர்க்கறதுக்கு உலகம் முழுசும் சுத்தி திரியிறீங்க. ஆனா அவன் யூத மதத்தில் சேர்ந்த உடனே அவனை ரெட்டிப்பான நரகத்தின் மகனா மாற்றி விடுகிறீர்கள். அதுக்கு முன்னால அவன் நரகத்தின் மகனா தான் இருக்கிறான். ஆனா ரெண்டு மடங்கு மோசமானவனா மாத்தி விடுகிறீர்கள் என்று இங்கே Jesus சொன்னார். இதுல நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், பரலோக ராஜ்யத்தை பூட்டி போடுகிறீர்கள் என்று ஆண்டவர் சொன்னது. அப்படி ஒரு கூட்டத்தார் பரலோக ராஜ்யத்தினுடைய கதவை பூட்ட முடியுமா? ஒரு சிலர் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாதபடி ஒரு கூட்டத்தார் செய்துவிட முடியுமா என்கிற சிந்தனை எழும்புகிறது. அவர்கள் அதில் Jesus சொல்ல வந்தது என்னவென்றால், நீங்க இடரலாக இருக்கிறீர்கள். மாயக்காரராகிய என்றுதான் ஆரம்பிக்கிறார். அவருடைய மாய்மாலம், இந்த மாய்மாலம் மிகப்பெரிய இடரல். வெளியில ஒன்ன காட்டுகிறது, உள்ள ஒன்ன செய்கிறது, ஒன்று போதிக்கிறது. போதிக்கிறதற்கும் வாழ்க்கைக்கும் 100க்கு 100 அது ஒன்றாக இருக்கும் என்று யாருடைய வாழ்க்கையிலும் சொல்ல முடியாது. ஆனால் இடைவெளி குறைவாக இருக்க வேண்டும். நாம் போதிக்கிறதற்கும் நம்ம வாழுகிறதற்கும் இடைவெளி குறைவா இருக்கணும். ஒரு 60% ஆகிலும் நம்ம போதிக்கிற வண்ணம் நம்ம வாழணும். அப்படி இல்லைன்னா அதை மாய்மாலம் என்று சொல்வதிலே தவறு இல்லை என்று நான் நினைக்கிறேன்.
அந்த மாய்மாலம் அதுதான் ஒரு பெரிய இடரல். அது மற்றவர்கள் ரட்சிக்கப்படாதபடி, மற்றவர்கள் மனம் திரும்பாதபடி பெரிய இடரலாக மாறிவிடுகிறது. அதுவும் இவங்க யூத மதத்தினுடைய தலைமை பீடத்தில் இருந்தவர்கள். யாரோ ஒருத்தன் மாய்மாலம் பண்ணா அது பெருசா யாரையும் பாதிக்காது. யூத மார்க்கத்தினுடைய தலைமை பீடத்தில் இருக்கக்கூடிய வேதபாரகர்கள், பரிசேயர்கள், அவர்கள் மாய்மாலம் பண்ணும்போது அது ஒரு கூட்ட ஜனங்கள் ரட்சிக்கப்படுவதற்கு தடையாக மாறிவிடுகிறது. அதனால மூத்த விசுவாசிகள், தேவனுடைய ஊழியக்காரர்கள் இந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். மாய்மாலம் அது வந்துடக்கூடாது வாழ்க்கையில. அது நம்மை மட்டும் பாதிப்பதில்லை, ஒரு கூட்ட ஜனங்கள் ரட்சிக்கப்படாதபடி அது பாதித்து விடுகிறது. 15ஆம் வசனத்தில் ஆண்டவர் சொன்னாரு, நீங்க ஒருத்தனை யூத மார்க்கத்தில் சேர்க்கறதுக்காக பூமியையும் சமுத்திரத்தையும் சுற்றி திரிகிறீர்கள். ஒரு ஆத்துமாவை எப்படியாவது யூத மார்க்கத்தில் சேர்த்து விட வேண்டும் என்று அவர்கள் எவ்வளவு நாளும் அலைவாங்க, திரிவாங்க. அவன் யூத மார்க்கத்தில் சேர்ந்த பிறகு அவன் முன்னால இருந்ததை விட மோசமாயிருவான். இரட்டிப்பான நரகத்தின் மகன் ஆக்குகிறீர்கள், உங்களிலும் இரட்டிப்பான நரகத்தின் மகன் ஆக்குகிறீர்கள்னா உங்களை விட மோசமா மாறிடுவான். நீங்களே நரகத்தின் பிள்ளைகள் தான், ஆனா உங்களை விட மோசமா அவன் மாறிவிடுவான். ஒரு பையனும் பொண்ணும் திருமணம் செய்து கொள்ள விரும்பினார்கள். பொண்ணு கிறிஸ்துவ குடும்பத்தை சேர்ந்தவள் அல்ல. அதனால கிறிஸ்துவ முறைப்படி திருமணம் செய்வது என்று முடிவு செய்யப்பட்டது. பெண்ணை கிறிஸ்தவள் அவள் ஆகிவிடுவது என்று முடிவெடுக்கப்பட்டது. பெண்ணுடைய பெற்றோர் போய் பக்கத்தில் இருக்கிற ஒரு சபையில போய் விசாரித்தார்கள், என் பெண்ணுக்கு ஞானசானம் கொடுக்கணும். அங்க இருக்கிறவர் சொன்னாரு, நீங்க குடும்பமா எடுக்கணும், அப்பதான் பொண்ணுக்கு மட்டும் நாங்கள் ஞானசானம் கொடுக்க மாட்டோம், அப்பா அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்கணும் என்று சொன்னார். அதனால அவங்க பயந்து ஞானசானமே அந்த பொண்ணு எடுக்க தடை ஏற்பட்டது. அதுக்கப்புறம் மற்ற ஊழியக்காரர்கள், உறவினர்களாகிய ஊழியக்காரர்கள் எல்லாம் உதவி செய்து அவள் ஞானசானம் எடுத்து இந்த திருமணமானது நடைபெற்றது. அது ஒரு பெரிய தடையாகிவிட்டது. இல்லைன்னா அந்த திருமணம் ஆலயத்தில் நடந்திருக்கும். அது அந்த உள்ளூரில் இருக்கிற ஆலயத்திலேயே சபையிலே அந்த திருமணம் நடந்திருக்கும்.
அது ஒரு பெரிய சாட்சியாய் மாறி இருக்கும். சிலர் தொடப்படுவதற்கு அது ஏதுவாயிருக்கும். எப்படி ஆகிலும் எண்ணிக்கையை பெருக்கணும், ஆட்களை சேர்க்கணும். ஆட்களை சேர்க்கணும்னு நினைக்கிறாங்களே ஒழிய, அதாவது குவான்டிட்டியை கூட்ட நினைக்கிறார்களே ஒழிய குவாலிட்டியை பற்றி கவலைப்படுறதில்ல. ஒரு ஆளை சேர்த்துடணும் யூத மார்க்கத்தில். ஆனால் சேர்ந்தவன் அதுக்கப்புறம் என்ன ஆயிடுறான், இன்னும் 2 மடங்கு நரகத்தின் மகனாய் மாறிவிடுகிறான். குவாலிட்டியை பற்றி கவலை இல்லை, அவனுடைய ஆவிக்குரிய தரத்தை பற்றி கவலை இல்லை, ஆள் சேர்க்கணும். இப்படி ஒரு மனப்பான்மையை ஆண்டவர் கண்டிக்கிறதை பார்க்கிறோம். சில நேரங்களில் தெரிந்தோ தெரியாமலேயோ அப்படி ஒரு மனப்பான்மை சிலருக்கு வந்து விடுகிறது. ஆளை சேர்க்கணும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். அவன் ரட்சிக்கப்படுறானா, மனம் திரும்புறானா, விசுவாசிக்கிறானான்னு பார்க்கறது இல்லை. ஆளை சேர்த்துடணும், மார்க்கத்தில் கொண்டாந்து ஆளை சேர்த்துடணும் என்று நினைக்கிறார்கள். அப்படி மனம் திரும்பாம, ரட்சிக்கப்படாம, விசுவாசிக்காம ஒருத்தன் கிறிஸ்தவத்தில் சேர்ந்தானா அவன் நரகத்தினுடைய மகனாக 2 மடங்கு மாறிவிடுவான் என்று Jesus எச்சரிக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே நமக்கு எண்ணிக்கையை விட ஆவிக்குரிய தரமே முக்கியம். ஆமென்.